ஐயா உண்டியா ஐயா போரூர் ஐயா வந்து பேசுகிறேன். இந்த ராஜு வெட்னி சிலையை வீடியோவை தொடர்ந்து தான் எடுத்து போட்டு வராரு. மக்களுக்கு போய் சேரட்டும், மக்களுக்கு பிரச்சனைகளை தீரட்டும் சொல்லி எடுத்து போட்டு தான் வராரு. நானும் இதை வார வாரம்னு சொல்லிட்டு தான் வரேன். அப்பா எடுத்துக்கிறாங்க. ஏன்னா உங்களுக்காக வேண்டிய மக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நான் மக்களுக்காக பண்ணுறேன். நான் பணம் காசு இருக்குது, அவங்களால உங்களால் முடிஞ்சு தர்மத்துக்குன்னு சொல்லி வாங்கி மக்களுக்கு அன்னதானம் பண்ணுறேன். அதாவது ஜனவரி மாதம் 28ஆம் தேதி எத்தனை தாய்மார் வந்தாலும் புடவை உண்டு. அதுக்காண்டி கூட்டம் இருக்குது, நம்ம புடவை இல்லாமல் போயிட்டு நினச்சிட்டாங்க. எல்லா மக்களுக்கும் புடவை உண்டு. அதேமாரி ஜனவரி மாதத்துலேருந்து செவ்வாய், வியாழன், வெள்ளி, ஞாயிறு பழையபடி நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். நீங்கள் செவ்வாய்க்கிழமை வரலாம், வியாழக்கிழமை வரலாம், வெள்ளிக்கிழமை வரலாம், ஞாயிற்றுக்கிழமை வரலாம். ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கொஞ்சம் லேட் ஆகும். அப்படியே அட்ரஸ் தெரியலையா, போரூர் ஐயா கோயில்னு கூகுளில் போடுங்க, நம்பர் வந்துடும். என் வீடியோவில் அட்ரஸும் போடுறாரு, ஃபோன் நம்பரையும் போடுறாரு. அழகாக நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா எந்த வீடியோலையும் போட நம்பர் போட மாட்டாங்க. என் வீடியோவில் வந்து ராஜீவ் வெட்னிஸில் என் ஃபோன் நம்பர்லாம் போட்டு வர்றாரு, அட்ரஸையும் போட்டு வர்றாரு. நீங்கள் போரூர் ஐயா கோயில்னு போட்டாலே கூகுளையும் நம்பர் வந்துடும். 28 கண்டிப்பாக வாங்க. எல்லா தாய்மார்களுக்கும் புடவை உண்டு. அதேமாரி பசி உள்ளவங்க எப்போ வேணாலும் வாங்க. உங்கள் வீடு மாதிரி உங்கள் கோயில் மாதிரி எப்போ வந்தாலும் என் வீட்டில் சாப்பிட்டு போகலாம். அதை பற்றி கவலையே படாதீங்க. ஐயா உண்டியா.
நான் திருவண்ணாமலை வரேன். வயிற்று வலி ரொம்ப இருந்துச்சு. வந்து ரொம்ப நாள் இருந்துச்சு. இப்போ ஐயாட்ட வந்தப்போ சரி, பரவாயில்ல. அந்த ஐயாட்ட பாவம் பாசம் பைசா எதுவும் கேட்கல. சாப்பாடு போட்டு திருப்தியாக போகிறோம்.
ரெட்டிஸ்லேருந்து வரேன். 4 வருஷமாக முதுகு வலி. இப்போ ஐயாட்ட வந்தோடனே நல்லபடியாக ஆயிடுச்சு.
எத்தனை வருஷம் சொல்லுங்க?
4 வருஷமா இருந்துச்சு முதுகு வலி, கை வலி. இப்போ நல்லா இருக்குது. அன்னதானம் சாப்பிட்டோம், நல்லா இருந்துச்சு.
சொன்னாங்கன்னு நாங்கள் இங்கே வந்தோம். இங்கே அன்னதானம் சாப்பிட்டோம். வலியெல்லாம் குறைஞ்சி போச்சு. இப்போ கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது.
கால் வலியெல்லாம் நல்லா இருக்கு. அன்னதானம் போட்டாங்க, சாப்பிட்டோம். இப்போ பார்த்து வர வலியெல்லாம் எனக்கு குறைஞ்சி போச்சு.
வாக்கிங் நடந்தேன்.
வாக்கிங் ஸ்டிக் இல்லாத நடந்த சாமி. டாக்டர் ஏதோ சித்தா தான் பார்த்துருந்தேன். இது நடக்க நடக்க தான் சரியாகும்னு சொன்னாங்க. இங்கே வந்த பிறகு பரவாயில்ல சாமி. வலி இப்போ நான் ஸ்டிக் இல்லாத நடந்தனே. அதெல்லாம் ஐயால அதெல்லாம் பைசா கேட்கல. நம்ம இஷ்டம்தான், கடவுள் கொடுக்கறது. வேற எதுவும் இல்லை சார். நல்லா இருக்கு.
என் பேர் பாஸ்கர், மோப்பேர்லேருந்து வரேன். நான் கீழே வந்துட்டு ஜவு கட்டையை பிடிச்சிட்டு கால் நடக்க முடியாமல் வந்தேன். கொஞ்சம் டைட்டாக இருந்தது. இப்போ கொஞ்சம் நடக்கிற மாதிரி ஃப்ரீயாக இருக்குது.
நான் கோலப்பஞ்சர் கால் வலிக்காக வரேன். இங்கே அன்னதானம் போட்டாங்க, சாப்பிட்டேன். கால் வலி கொஞ்சம் பரவாயில்ல.
ஓரானை கன்றை உமையால் திருமகனை போரானை கற்பகத்தை பேணினால் வாராத புத்தி வரும், வித்தை வரும், புத்திர சம்பத்து வரும், சக்தி தரும் சித்தி தரும் தான். சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு பிள்ளையார், சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு. அதன் துணையாலே சுகங்கூடும் தொடர்ந்து, அதன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து. பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு.
பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு. வழியின்றி வேலனவன் திகைத்தான், குறவள்ளி அவள் கைப்பிடிக்க துடித்தான். வழியின்றி வேலனவன் திகைத்தான், குறவள்ளி அவள் கைப்பிடிக்க துடித்தான். மறந்துவிட்ட அண்ணனையே நினைத்தான், மறந்துவிட்ட அண்ணனையே நினைத்தான். மறுகணத்தினிலே மகிழ்ச்சியிலே திளைத்தான், மறுகணத்தினிலே மகிழ்ச்சியிலே திளைத்தான். பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு, பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு. கேட்டதெல்லாம் கொடுக்க வரும் பிள்ளை, அவன் கீர்த்தி சொல்ல வார்த்தைகளே இல்லை. கேட்டதெல்லாம் கொடுக்க வரும் பிள்ளை, அவன் கீர்த்தி சொல்ல வார்த்தைகளே இல்லை. ஆட்டம் என்ன பாட்டும் என்ன அனைத்தும் அவன் ஆட்டமின்றி எவ்வாறு நடக்கும், அவன் ஆட்டமின்றி எவ்வாறு நடக்கும். பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு, பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு. தும்பிக்கை நம்பிக்கை கொடுக்கும், வருந்துயர் யாவும் முன்னின்று தடுக்கும். அழியாத பெருஞ்செல்வம் அவனே, தில்லையானந்த கூத்தனின் மகனே, தில்லையானந்த கூத்தனின் மகனே. பிள்ளையார் சுழி போட்டு, பிள்ளையார் சுழி போட்டு, பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு, பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு. அதன் துணையாலே சுகங்கூடும் தொடர்ந்து, அதன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து. பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு, பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு. அத்திமுகத்தனே அஞ்சு கரத்தனே சித்தி புத்தி விநாயக பெருமானே, உன்னை சக்திக்கேற்றபடி பக்தியோடு நான் தொழுதேன். கதி எனக்கு நீ அன்றி வேறு யாரோ. அஞ்சு கரங்களே அபயங்களே, அஞ்சு கரங்களே அபயங்களே, கஜமுகன் விழியில் காருண்யமே, கஜமுகன் விழியில் காருண்யமே, அருளும் பாதம் சரணங்களே என் அஞ்சு கரங்களே அபயங்களே, அஞ்சு கரங்களே அபயங்களே.
மத யானை முகத்தோடு நம்மை காப்பவன், தேவாதி மூவருக்கும் இவன் மூத்தவன்.
உங்க போட்டோ உட்காந்து எனக்கு அப்படியே கண்ணை ஒரு நல்லா உட்காந்து நீங்க கண்ணை சொருகுது அப்படியே எனக்கு. இங்க வந்து தன்னை மீறி.
இப்ப பாரு.
கீதை சொல்ற வழி, கீதை சொல்ற வழி, முக்கிய வழியெல்லாம் இல்லை. அந்த நேரமும் தான் வலி.
உடனே தீருமா?
இல்ல இல்ல,
ஓரளவுக்கு பரவாயில்ல. அதை வாயில் இன்னைக்கு எப்படி இருக்குது அதை சொல்லுங்க.
சரியா இப்போ முன்னோட அந்த வலி கம்மியா தான்
ஆசிரியர் பங்குகளோட உடனே தீர்த்துருமா?
இருக்கு.
உனக்கு தீரல எனக்கு கேளு, கொஞ்சமா குறையினா கேளு, எனக்கு கேளு. இன்னைக்கு பரவாயில்லைன்னா கேளு.
இல்ல இல்ல பரவாயில்ல, இப்ப நல்லா இருக்கு. தெரியுது.
உங்க ஒரு வீட்டு பாரு.
தெரியல, வலி தெரியல.
இதெல்லாம் போனா கால் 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 தூக்கலாம்.
ஆ இதுலதாம்மா அதெல்லாம் எடுத்து போட்டேன் நான் அப்ப.
இருக்கா? படிச்சியா?
இல்ல இல்ல, இப்பெல்லாம் கிடையாது, எடுத்துட்டேன்.
இல்லையா? எடுக்காத அந்த அம்மனை மட்டும் வரணும், மேல வர செஞ்சு.
ஆ சரி.
மாசம் என்கிட்ட வரும்போது மாசம் கட்டி பேசு. மாசம் கட்டிருமா, சுத்தமாக தெரியுமா?
எங்க இருந்து வரீங்க?
உனக்கு என்ன பிரச்சனை?
என்ன பிரச்சனை?
எவ்வளவு நாள் ஆகுது? புடவை கீழே விடுமா மேல? எவ்வளவு நாளா இருக்குன்னு கேக்குறேன்.
அம்மா நாளா இருக்கு.
எவ்வளவு நாளா இருக்கு? எத்தனை வருஷம்? அவ்வளவு சும்மா இருக்குது. வேற எங்க போனீங்க?
நான் எங்கேயோ போனேன், டாக்டர் தான் போனேன். டாக்டர் மாத்திரை தான் சாப்பிடுவேன்.
சரி, பாரு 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 பாரு.
அது விட்டு நடங்க.
இங்க இருந்து போடு கொஞ்சம். அதான் இங்க இருந்து போடுங்க. பொறுமை கொஞ்சமா போடுங்க. சரிம்மா. வேற நீ
படுத்து நின்று தூங்கிட்டு
எப்படி இருக்க? ஏமா பரவாயில்லையா? உட்காரு. 45 உங்களுக்கு கவனி எண்ணெய் போட்டு ஒரு பேர் இதை போய் வீட்டுல போய் பண்ணிக்கணும். குறையாது குறையாது. இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா வராதுதான். புரியுதா உனக்கு?
வலிக்குதா? பேர் என்னதா?
சுசீலா.
அப்படியே நல்ல பேர் தான். வலிக்குதுங்க. சரி. இந்த மாதிரி அழுத்தி உருவி சூரியன் வச்சு ஒத்தரம் கொடுத்தாலே போதுங்க.
கேட்டாங்க.
நாராயணா. சரி, ஈரப்பசை இல்லை. கொஞ்சம் என்ன பண்ற, எண்ணெய் வச்சு நைட்ல கொஞ்சம் தேய்ச்சி தேய்ச்சிட்டு இந்த ரோமம் கண்டுங்க, இந்த ரோமம் இல்ல அப்படியே கொஞ்சம் இறங்கும். அப்போ அந்த ஈரப்பசை கொஞ்சம் போனோம்ல நடக்கிற போது டைட்டா பிடிக்காது, கொஞ்சம் லூஸ் பண்ணும். 2 வாரம் முட்டி வலியா? போய் நாங்கள் 10 வருஷம் 5 வருஷம் நடக்குது. இப்ப இருக்கான்னு பாரியா முட்டி வலியா? பாருங்க, ஒரு நல்லா பாரியா முட்டி இருக்கானு.
ரெட்டிஸில் வந்து வரேன். 4 வருஷமா முதுகு வலி. இப்போ ஐயாட்ட வந்தோடனே நல்லபடியாக ஆயிடுச்சு.
எத்தனை வருஷம் சொல்லுங்க.
4 வருஷமா இருந்துச்சு முதுகு வலி, கை வலி. இப்போ நல்லா இருக்குது. அன்னதானம் சாப்பிட்டோம், நல்லா இருந்துச்சு. இப்போ பரவாயில்ல. இப்போ
பார்க்கலாம். புரியுதா? எந்திரிச்சு குனியணும். இங்க வாங்க, இங்க வாங்க, வாங்க. இப்படி குனியணும். நல்லா குனிங்க, அப்படியே குனிங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. போதுமாயா? சரியா? அல்லாஹ் அவருடைய திருநாமம், நாராயணனுடைய திருநாமம் நான் திருமணத்திலே பண்ணித்தரேன். இருக்கான்னு பாருங்க. சரி. பாரு. நான் சொன்ன செய்ய இப்படி நிப்பீங்க. பக்கத்துல யார் என்ன சொல்ல கேட்காதீங்க. உங்க மனசுக்கு என்ன தோணும் அதை மட்டும் செய்யுங்க.
இருக்கா? அதே வீட்டு செய்ய அந்த மாதிரி உட்காரு. பாரு. நீ செஞ்சா என்ன நீ நான் கேட்குறேன். இந்த நாமத்தை போட்டு இரும்பு பிடிச்சி நல்லா தேய் டெய்லி.
நான் திருவண்ணாமலை வரேன். வயிற்று வலி ரொம்ப இருந்துச்சு. வந்து ரொம்ப நாள் இருந்துச்சு. இப்போ ஐயாட்ட வந்தப்போ சரியாயிட்டு பரவாயில்ல. அந்த ஐயாட்ட பாவம் பாசம் பைசா எதுவும் கேட்கல. சாப்பாடு போட்டு திருப்தியாக போகிறோம். மனசு திருப்தியாக போகிறேன்.
போரூர் ஐயா வந்து பேசுகிறேன். இந்த ராஜு வெட்னி சிலையா வீடியோவை தொடர்ந்து தான் எடுத்து போட்டு வராரு. மக்களுக்கு போய் சேரட்டும், மக்களுக்கு பிரச்சனைகளை தீரட்டும் சொல்லி எடுத்து போட்டு தான் வராரு. நானும் இதை வார வாரம்னு சொல்லிட்டு தான் வரேன். அப்பா எடுத்துக்கிறாங்க. ஏன்னா உங்களுக்காக வேண்டிய மக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நான் மக்களுக்காக பண்ணுறேன். நான் பணம் காசு இருக்குது, அவங்களால உங்களால் முடிஞ்சு தர்மத்துக்குன்னு சொல்லி வாங்கி மக்களுக்கு அன்னதானம் பண்ணுறேன். அதாவது ஜனவரி மாதம் 28ஆம் தேதி எத்தனை தாய்மார் வந்தாலும் கொடை உண்டு.